அப்படியே காற்று உமுறுது சொல்லுவாங்க. குமுறுதா உமுறுதா உமுறுது அப்படியே காற்று. குமுறுது. புயலின் நடுவிலே பக்தன் பவுல் வார்த்தை வந்ததா. அந்த பாட்டு எனக்கு தெரியல. வார்த்தை அதுக்கு பாட்டை கற்றுக்கிட்டு அடுத்த வீடியோவில் பாடுறேன். பாட்டு பாட்டி கொள்ளாதே சொல்லுவீங்களே. பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி. காத்தடிக்க பார்த்தீங்களா? உள்ள பொருளெல்லாம் நாசமாயிடும். அதனால ஃபுல்லாக தண்ணி. இந்த வீடு பக்கத்து வீடு எல்லா வீட்டுக்கும் தண்ணி வந்து. அந்த இடத்துல கொஞ்சம் ப்ராப்ளம், ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இந்த இடத்துல கரெக்டாக. அங்கே வண்டி எடுத்துகிட்டு போனாலே பள்ளம் தான் இருக்கும் எப்பவுமே. பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ இருக்குது.
நம்ம வீட்டில் 11ஆம் தேதி வேறு ப்ரேயர். அதுக்குள்ளே எல்லாம் நார்மலாகிடணும். வைக்க கூட இடம் இல்லை. கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் பார்க்கலாம். ப்ரோக்ராம் கிடையாது, அதில் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் பிள்ளைங்களுக்கு. அது கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கிறோம். அது எப்படின்ட்டு தெரியல, பார்க்கலாம். காற்றோடைய சவுண்டு ஃபீல் பண்ணுங்கள், அதுக்காக தான் உங்களுக்கு அப்படியே வச்சுருக்கிறேன். ரியலாக காற்று சவுண்டு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் புயல் வரும், பனி புயலெல்லாம் வரும். ஆனால் இது மாதிரி காற்று சவுண்டு உங்களுக்கு வருமானு எனக்கு தெரியல. தண்ணி படுது கேமரால. சுச்சோ, மழை ஆரம்பிச்சிச்சு. போலாம் போலாம் போலாம். மழை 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 பயங்கரமாக பெய்யுது. இப்படி தாங்க பண்ணிட்டு இருக்கேன். மழையும் புயலும் மாற்றி மாற்றி பெஞ்சிட்டு இருக்கு. யாரும் தெரியல.
ஒன்று.
பல்லு வலிக்கல.
வேகம்
கீழே போயாச்சு. வேணாமா?
என்ன வேணும்?
வெளில வேணாம்.
ம், ஒன்று சாப்பிடு.
போதுமா? போதும்.
நீ சேர்ந்து தான் சுட்டேன்.
ஒன்றும் ப்ரெஸ்ஸே பண்ணல. ஃபுல்லாக தண்ணியாக இருக்கா? உடச்சிட்டேன் ஃப்ரண்ட்டு கேமராவை. அதனால நானே இப்படி மங்கலாக தெரியுது.
அது சரி போட்டு பண்ணி.
அப்படியே தான் எடுத்து போடுவேன், எடிட்டிங் எல்லாம் இல்லை. இல்லைங்க, இந்த தொடச்சிட்டு வரேன். மொபைல் என்னமோ பண்ணிட்டேன். என்ன பண்ண சொல்லலாம், மழை நனைஞ்சிச்சு பார்த்தீங்களா? அதுக்குள்ளே ஒரு மாற்றம். இந்த மாதிரி தான் இருக்கும் புயல். ஐயோ, சாம்பார் அதாவது பிரெட்டு வர வேண்டாம் சொன்னேன். சும்மா எண்ணெய் ஊற்றிட்டு ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணியாடா?
ஏங்க எங்க வந்தாரு, காணாம போயிடுறாரு. முப்பையா? ஜோசப் சமைச்சிருக்கான்.
நானும் சாப்பாடு செஞ்சுட்டேன், குழம்பு செஞ்சுட்டேன்.
என்ன குழம்பு செஞ்சீங்க?
கார குழம்பு. அதுக்குள்ள முட்டையை உடச்சு வச்சிருக்கேன்.
ஜோசப் கொஞ்சம் கேட்டான், எப்படாமா சாப்பிடுவ? ஜோசப் எப்பவுமே வீட்டில் இருக்க மாட்டான், அவன் எப்பவுமே வேலைக்கு போயிடுவானா. அவன் ஒரு ஆறு
நீங்க எல்லாம் இருந்தா ஆகணும்.
நீ எல்லாருமே இருந்துதான் ஆகணும். அதனால எங்க அப்பாவுக்கும் ஜோசப்புக்கும் என்ன பண்ணன்னு தெரியல. எங்க அப்பா ரொம்ப தொல்லையாகிறார் ஒரு நாளைக்கு, ரொம்ப டார்ச்சர். ஏங்க ஏங்க இப்படி டல்லா தெரியுது?
கேமரா தண்ணி போயிடுச்சு.
தண்ணி போயிடுச்சா உள்ள ஃபுல்லா?
காட்டு, தண்ணி போயிடுச்சு.
ஏதோ எங்க என்ன கேமரா?